மூத்ராக்ஷய முத்திரை என்கிற சிறுநீரக முத்திரை சிறுநீரக பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு வரப்பிரசாதம் ஆகும். மூத்திர கோலங்கள் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் நல்ல நிவாரணம் தருவதாலே இம்முத்திரை மூத்ராக்ஷய முத்திரை என்று அழைக்கப்படுகிறது. இம்முத்திரையை சிறுநீரக முத்திரை அல்லது கிட்னி முத்திரை என்றும் அழைக்கிறார்கள். மேலும் இம்முத்திரை ஜலோதர் நாசக் முத்திரை மற்றும் சூரிய முத்திரையின் கலவையாகும். முதலில் முத்திரை செய்யும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ற வீடியோ பதிவையும், முத்திரைகள் செய்ய தக்க குருவின் ஆலோசனை இவ்வளவு முக்கியமா என்ற வீடியோ பதிவையும் காணவும். மூத்ராக்ஷய முத்திரை எப்படி செய்வது? மோதிர விரல் மற்றும் சுண்டு விரல் நுனிகள் கட்டை விரலின் அடிப்பாகத்தை தொட்டுக்கொண்டும், கட்டை விரல் இந்த இரண்டு விரல்களையும் மிதமாக அழுத்திக் கொண்டும் மற்ற இரண்டு விரல்களும் நேராக நீட்டிக்கொண்டும் இருக்க வேண்டும். எச்சரிக்கை: எந்த வியாதி குணமாக இம்முத்திரையை செய்கிறோமோ அந்த வியாதி குணமானவுடன் இம்முத்திரை செய்வதை நிறுத்திவிட வேண்டும். இம்முத்திரையால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? சிறுநீரகம் தொடர்புடைய அனைத்து நோய்களையும் குணப்படுத்த உதவுகிறது. உடலில் நீர் சம்பந்தமான அனைத்து நோய்களையும் குணப்படுத்த உதவுகிறது. இம்முத்திரை தீர்க்கும் நோய்கள் என்னென்ன? சிறுநீரகம், சிறுநீர்ப்பை தொடர்புடைய நோய்களுக்கு நல்ல நிவாரணம் தருகிறது. அதிக உமிழ்நீர், கண்களில் மூக்கில் நீர் வடிதல், நீர் தேக்கத்தால் உடலில் ஏற்படும் வீக்கங்கள், அதாவது நீர் தேக்கத்தால் முகம் மற்றும் கை கால்களில் ஏற்படும் வீக்கங்கள், இவற்றுக்கெல்லாம் நல்ல நிவாரணம் தர உதவுகிறது. தொண்டை வலி, தொண்டை கமறல், தொண்டை கரகரப்பு, தொண்டை கட்டு, தொண்டையை சளி அடைத்து கொண்டிருப்பது போன்ற உணர்வு உள்ளிட்ட தொண்டை நோய்களுக்கு நல்ல தீர்வு தர உதவுகிறது. ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைகளை சீர் செய்கிறது. உடலின் அதிக அமிலத்தன்மையை சமன் செய்கிறது. அடிக்கடி சிறுநீர் கழித்தலை கட்டுக்குள் கொண்டு வருகிறது. தக்க குருவிடம் முறையான ஆலோசனைகள் பெற்று முத்திரைகள் பழகுவதே சாலச் சிறந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கை விரல்களில் ஆரோக்கியத்தை கண்டறிந்த நம் முன்னோர்களை போற்றி நம் பாரம்பரியத்தை பின்பற்றி சுகம் பெறுவோம். இதை நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். செழிக்கட்டும் நம் பாரம்பரியம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன்ல ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.